வாங்கப்பா,
எனக்கு முடி வெட்டணும்.
வா உட்காரு வா. உங்களுக்கு முடி வெட்டணுமா? கூட வந்தீங்களா? அண்ணா கூட வந்தீங்களா?
நான் அண்ணன் கூட நான் முடி வச்சுட்டு நான் கொண்ட பெரிய ஆயெல்லாம் இது கொண்டு போட்டு அப்படியே நான் நான் எங்கள் அண்ணன் கூட சும்மா வந்தேன்.
சும் பாப்பா உனக்கு பாப்பா உனக்கு முடி வெட்டலாமா?
ஆஹா, நானும் எங்கள் அண்ணனுக்கு சும்மா வந்தேன்.
சரி, மஷ்ரூம் இருக்கு, மஷ்ரூம் இருக்கட்டு பேபி எடுத்து பண்ணலாமா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாமா? மொட்டை அடிச்சுக்கிறீங்களா?
ஆஹா.
சரி சரி, அப்போ உட்காருங்க, இங்கே உட்காருங்க, உள்ள உட்காருங்க. என்ன தம்பி, உங்க பாப்பாவா?
ஆமாம்,
எப்படிப்பா haircut பண்ணலாம்?
school லீவ் விட்றாங்க.
ம்
முடி மொட்டை அடிச்சு முடி கொஞ்சம் இருக்குது, ஒரு ஸ்டைலாக வெட்டுங்க.
ம் ம் கொஞ்சம் ஸ்டைலாக school லீவ் விட்டதில் கொஞ்சம் ஸ்டைலாக வெட்டணும்.
ம்.
மொட்டை அடிச்சுக்கிறேன். நம்ம கடையில் ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்கோம், மொட்டை அடிச்சா ஃப்ரீ, காசே கொடுக்கணும். மொட்டை அடிச்சுக்கிறியா? வேணாமா? சரி, பாப்பாக்களுக்கு யாராவது மொட்டை அடிச்சிடலாமா ஃப்ரீயா?
ஆ
ஆஹா, பாப்பாவுக்கு மட்டும் ஒரு மொட்டை அடிச்சிடலாம், உனக்கு மொட்டை அடிக்கக்கூடாதா? அப்போ அவங்க அம்மா சண்டை போட மாட்டாங்களா?
ஆ
ஏன் பாப்பா பிடிக்காதா?
பிடிக்கும்.
விட்டா அவங்க மொட்டை அடிச்சு கூட்டு போயிட்டு போகுது. நீ மட்டும் ஸ்டைலாக கட் பண்ணிக்கிற, அவங்களுக்கு மட்டும் மொட்டை அடிச்சு கொண்டு போவியா?
அவங்க மொட்டை அடிக்க விட மாட்டாங்க.
சரியா, நீ பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க சொன்னல, நான் உங்க பாப்பாட்ட கேட்குறேன், உனக்கு மொட்டை அடிக்கலாமா? நான் அண்ணாக்கு மொட்டை அடிச்சிடலாமா? என்ன ஒருத்தர் வேணும்னு சொல்றீங்க, ஒருத்தர் வேணாம் சொல்றீங்க. இப்போ உங்க அண்ணன் அழகா இருக்கணுமா அசிங்கமா இருக்கணுமா?
அழகா.
அழகா முடி வெட்டணுமா? இப்போ நீ தான் மட்டும் ஏன் பாப்பா மொட்டை அடிக்க சொல்ற அண்ணாக்கு?
ம். அது எங்களை முட்டை மொட்டை சின்னன்னு சொல்லிச்சு.
ஓ அப்படியா? சரி, இப்போ அழகா முடி வெட்டிடலாமா அண்ணாக்கு?
ம்.
சூப்பராக ஒரு haircut பண்ணிடலாம். ஏன்னா வந்து மொட்டை அடிச்சு தலையா இருக்குது, முடி கொஞ்சமாக தான் இருக்குது. சைடு பேக் மட்டும் தான் கொஞ்சம் ஸ்டைலாக வெட்ட போகிறோம். எப்படி வந்து ஃபைனல் டேஜில் பாருங்க. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம டெலிகிராம் சேனலுக்கு கமெண்ட்டில் கொடுத்துக்கோ, ஜாயின் பண்ணிக்கோங்க. மொட்டை தலையில் எப்படி haircut பண்ணுறது அதான் யோசிக்கிறேன். கோடு போட்டலாமா?
ம்ஹும்.
கோடு வேணாமா? அதான் school லீவ் விட்டாங்களா, போட்டு தானே? சரி வேணாம் விடு, டீசெண்டாக வெட்டணும்னு ஆசைப்படுறேன், கொஞ்சம் ஸ்டைலாக.
ம்ஹும்.
ஓகேவா? இந்த முடியல நான் ஸ்டைல் பண்ணுறது ஏதாவது ட்ரை பண்ணுவோம், ஏதாவது புதுசாக.
கோடு மட்டும் போட்டா வரலாம்.
ஓகே, கோடு போட மாட்டேன். அம்மா சண்டை போடுவாங்களா?
ஆமா.
ஃபஸ்ட் நம்ம த்ரீ பாயிண்ட் போடுறோம் சைடில். சிசரில் வந்து கோடு போட்டுக்கலாம். ஜீரோ பாயிண்ட்லேயே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். இப்போ ஒன் பாயிண்ட் போடுறோம்.
haircut பிடிச்சிருக்காப்பா?
ஆ, சரி.
ஸோ ஃப்ரண்ட்லாம் வெட்டல, சைடு பேக் மட்டும் தான் வெட்டியிருக்கேன். பாப்பா கட்டிங் நல்லா இருக்கா அண்ணனுக்கு? பிடிச்சிருக்கா? Okay okay. So இந்த haircut எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கா, எவ்வளோ பேருக்கு பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்காக. Thank for வாட்சிங்.